லாஸ்ட் எபிசோடில் தொழுகையை பற்றி பார்த்தோம். அந்த தொழுகையை தொழுது முடிச்சதுக்கப்புறம் எப்படி துவா கேட்குறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்க போகிறோம். தொழுது முடிச்சதுக்கப்புறம் துவா கேட்குறதுங்கிறது நம்மள பல பேருக்கு ஒரு பழக்க வழக்கமாகவே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி அந்த துவாவை 3 விதமாக பிரித்து கேட்கணும். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா tawbah, ரெண்டாவது நன்றி உணர்வு, மூணாவது manifestation. இந்த 3 விஷயத்தையும் எப்படி டீப்பாக கேட்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல tawbah. இந்த tawbah கேட்குறதுக்கு முன்னாடி தொழுது முடிச்சதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து ஒரு 5 செகண்டு மூச்சோட்டத்தை லேசாக கவனிக்கணும். அந்த மூச்சோட்டத்தை கவனிக்கும் போது மூச்சத்தோட தன்மை வந்து ரொம்ப இலகுவாகி உங்களுக்கு அந்த கவன சிதறல் குறையும். அப்போ வந்து நம்ம tawbah வந்து கேட்க ஆரம்பிக்கணும். இந்த tawbah பண்ணுறதை தான் ஈஸ்டர்ன் சயின்ஸில் ஹொப்பனோபோனிக் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தௌபாங்கிற அந்த பாவ மன்னிப்பு கேட்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நம்ம செஞ்ச அந்த தவறுகளை உணர்ந்து கேட்குறோம். அதுக்கப்புறம் நம்மளோட பேரண்ட்ஸு, நம்மளோட ஆன்சிஸ்டர்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட சிப்ளிங்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட உயிரினங்கள் அனைத்துக்கும் சேர்த்து அந்த உணர்தலோட அந்த பாவ மன்னிப்பு நம்ம tawbah நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். இப்படி 5 வேளையும் ஆத்மார்த்தமாக மன உருகி tawbah கேட்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்கக்குள்ள ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த குற்ற உணர்ச்சிகள்லேருந்து அவங்க முதல்ல விடுபடுறாங்க. இப்படி tawbah பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நர்வ்ஸ் வழியாக பிரெயினுக்கு போய் நம்ம உடம்புல ஒவ்வொரு செல்லுலையும் பதிவாக இருக்கிற அந்த விஷயங்கள் ரிலீஃப் ஆகுது. இந்த தௌபாவை எப்படி கேட்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் என்னோட அனுபவத்தில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம கண்ணால், நம்ம காதால், நம்ம எண்ணங்களால் உருவான அந்த பாவங்கள் எல்லாத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ உயிரினங்கள் நம்மளால் கஷ்டப்பட்டுருக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, அது எல்லாத்தையுமே உணர்ந்து அதை விசுவலைஸ் பண்ணி இன்னுமே இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு மனம் உருகி செய்யும் போது அந்த இடத்துல அது அந்த பாவம் வந்து கிளியர் ஆகுது. இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு பாவம் நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமோ, அது பாவம் தெரிஞ்சு செஞ்ச பெரிய பாவங்களோ சின்ன பாவங்களோ இருந்தாலும், அந்த பாவம் செய்யும் போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு, எதோட தூண்டுதலில் இந்த பாவத்தை செஞ்சீங்க, இதே மாதிரி இன்னொரு சுச்சுவேஷன் வந்தால் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கான நடைமுறைகளாக என்ன செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் விசுவலைஸ் பண்ணணும். ஒரு ஒரு டெக்னிக்காக சொல்லணும் அப்படின்னா, ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. அந்த நோட்டில் நீங்கள் செஞ்ச பாவத்தை எழுதுங்க. எழுதிட்டு அந்த பாவம் செய்கிறதுக்கு தூண்டுதலாக இருந்தது எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. அப்போ உங்கள் மனநிலை எப்படி ரியாக்ட் ஆனுச்சுங்கிறத எழுதுங்க. அப்போ உங்களை மீறி அந்த இடத்துல செயல்பட்ட அந்த தருணத்தை எழுதுங்க. இப்படி எழுதிட்டு முழுசாக அதை உங்கள் மன ரீதியாக உணர்ந்து, இனிமே இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், எந்த சூழ்நிலையும் இருந்தாலும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கங்க. திருப்பி இதே மாதிரியான தவற வேற சூழ்நிலைகளில் வரும்போது சப்கான்சியஸாக அதை செய்யாமல் இருக்கிறதுக்கான சூழல்களை அதை உருவாக்கும். அப்போ திருப்பி அதேமாரி சுச்சுவேஷன் வரும்போது, இந்த தப்பை நம்ம செஞ்சுருக்கோம், இதுலேருந்து நம்ம விடுபட்டிருக்கோம், திருப்பி திருப்பி இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக அது உருவாக்கும். நீங்கள் செய்ய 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 எந்த ஒரு தவறு செஞ்சாலும் அந்த தவறு உள்ளாக்க போய் சைக்காலஜிக்கலாக என்ன அந்த சூழ்நிலையினால அந்த பாவத்தை செஞ்சோம் அப்படிங்கிறத உள்ளாக்க போய் உணருங்க. உங்களை மீறி நடக்கிற விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த வாட்டி இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பை உருவாக்கிங்க. அப்படி நீங்கள் உணர்ந்து அதுலேருந்து விடுபட்டு tawbah பண்ணும்போது திருப்பியும் நீங்கள் அந்த பாவம் செய்ய மாட்டீங்க. செஞ்ச பாவத்தோட விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு வெளிவாகும் போது அந்த பாவ மன்னிப்பு இறைவன் அங்கீகாரத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். என்னோட எண்ணத்தால், என்னோட உடலால், என்னோட உணர்ச்சிகளால், என்னை அறிந்து அறியாமல் நான் செஞ்ச அனைத்து பாவங்களும் இந்த உயிரினங்களுக்கு சாரம் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறத அதை உணர்ந்து ஆத்மார்த்தமாக கேட்கும் போது உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் எளிமையாக வந்து மன்னிக்கப்படுது. இப்போ இந்த tawbah கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நன்றி உணர்வு, gratitude. இந்த நன்றி உணர்வு எப்படி கேட்கணும், அது மூலியமா என்னென்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறத டீப்பாக பார்க்கலாம். இந்த நன்றி உணர்வை தான் ஈஸ்டர்ன் சயின்ஸில் gratitude அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி சொல்லும் போது என்ன செய்கிறோம் அப்படின்னா நன்றியை உணர்ந்து சொல்கிறோம். இதுவரையும் நம்மளுக்கு என்ன கிடச்சிச்சோ அது ஒன்று ஒன்று ஒன்றா நினச்சி உணர்ந்து நன்றி சொல்லும்போது இங்கே மனசு என்ன ஆகுது அப்படின்னா, இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசு அதை திரும்ப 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 நினைக்கும் போது நம்ம நர்வ்ஸ் வழியாக பிரெயினுக்கு போய் அப்போ அந்த பிரெயினு அந்த விஷயங்களுக்கான சுச்சுவேஷனை இன்னும் அதிகமாக க்ரியேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் உணர்ந்து கிடைச்ச விஷயங்களை நினைக்கும் போது மனசு கிடைக்காத விஷயங்களை பற்றி ஏங்காது. கிடைச்ச விஷயங்களை திரும்ப திரும்ப நினைக்கும் போது law of attraction படி இன்னும் அதிகமா நம்மள நோக்கி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மள பல பேரு தொடர்ந்து என்னடா இவனுக்கு மட்டும் நல்லதே நடந்துக்கிட்டே இருக்கு, இவனுக்கு மட்டும் தொட்டதெல்லாம் நல்லதா நடக்குது அப்படின்ட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நல்ல விஷயங்கள மட்டும் தான் விதைச்சுக்கிட்டே இருக்காங்க. பாசிட்டிவிட்டிய மட்டும் தான் விதைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதான் ஹஸ்ரத் சொல்லுவாங்க, ஒரு சக்சஸ பார்த்துட்ட அப்படின்னா, அந்த சக்சஸோட சைக்கிள் வந்து உன்ன சக்சஸ் திருப்பி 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 கொண்டுட்டே வந்துட்டு இருக்கும். உன் மன ரீதியா என்னால முடியலன்னு நினைச்சா முடியாத முடியாத விஷயங்கள கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி தான் இங்க இந்த யூனிவர்ஸ் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப உன்ட்ட எதுவுமே இல்லா காட்டியும், எதுவுமே நடக்கா காட்டியும், நன்றி உணர்வா எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு உன் மனச நம்பும்போது, அதுக்கான சூழ்நிலைகள உருவாக்கி, பல விஷயங்கள உன்ன நோக்கி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு. இங்க ஒருத்தவன் ஜெயிக்கிறதுக்கும், ஒருத்தவன் ஜெயிக்காம போறதுக்கும் நம்ம மனசு மட்டும் தான் காரணம். உன்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னாடி இமேஜினேஷன் பண்ணி நம்பும்போது, அதுக்கான சூழ்நிலைகள இந்த பிரபஞ்சம் உருவாக்குது, உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட ஸ்ட்ரக்சர். நன்றி உணர்வுங்கிறது உச்சக்கட்டமான ஒரு ஃப்ரீக்வன்சி டு அலைன் எவ்ரிதிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நன்றி உணர்வா இருக்கும்போது, உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டுட்டு வந்து குடுக்கும். ஏன்னா நன்றி உணர்வுங்கிறது இறைவனோட ஃப்ரீக்வன்சிய டச் பண்றதுக்கான ஒரு ஃப்ரீக்வன்சி அது. அந்த ஃப்ரீக்வன்சிய நீ தொடர்ந்து செய்யும்போது, இறைவனோட கருணை உனக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, நீ நன்றி உணர்வா இருக்கும்போது, அங்க நீ இல்லாம, அங்க அந்த இறை உனக்குள்ள வந்து உனக்கு தேவையான விஷயங்கள எல்லாத்தையுமே அது செய்யும். இப்போ நம்மள எப்படி thanks பண்ணணும்னு தெரியாதவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, உங்களோட பேரண்ட்ஸ்க்கு thanks பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களோட சிப்லிங்ஸ்க்கு thanks பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் எப்படி இறைவன் இயக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்து thanks பண்ணலாம். இல்ல எங்கேயாச்சும் வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அது கிடைச்சிருச்சு. அது மூலியமா எனக்கு நல்ல விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு thanks பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்க thanks பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களோட உயிர்லேருந்து உணர்ந்து ஆத்மாத்மா பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களோட உயிரோட ஃப்ரீக்வன்சி, அவங்களோட உயிர் ஃப்ரீக்வன்சியும் கலந்து அங்க ஒரு மேஜிக் நடக்குது. அப்ப நீங்க உணர்ந்து அந்த ஆத்மாத்மா செய்யும்போது, அது என்ன பண்ணுது? அங்க ஒரு உளவியல உருவாக்குது. அது யூனிவர்ஸோட ஈஸியா தொடர்பை ஏற்படுத்தி, அது இன்னும் நம்மள நோக்கி கொண்டுட்டு வர்றதுக்கான வேலைகள அது செய்யுது. இந்த கிராட்டிட்யூட்லயே உச்சக்கட்டமான gratitude நன்றி உணர்வு என்ன அப்படின்னா, இறைவன் மூலியமா நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதுக்கும் நன்றி சொல்லணும். எது கிடைக்கலையோ அதுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா நல்லதுங்கிறதும், கெட்டதுங்கிறதும் இங்க மைண்டு தானே உருவாக்குது. அத கடந்து நீங்க நன்றி உணர்வா இருக்கும்போது, எது உங்களுக்கு உங்க சோலுக்கு எது கரெக்ட்டா இருக்குங்கிறது, அந்த ஆத்மாக்கு, அந்த இறைக்கு தெரியும். அப்ப நீங்க எல்லாத்துக்குமே சமநிலையா நன்றி சொல்லும்போது, இன்னும் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொண்டுட்டு வரும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு tawbah பண்றோம் தொழுது முடிச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் கிடைச்ச எல்லாத்துக்குமே gratitude பண்றோம். 3வதா நமக்கு தேவையான விஷயங்கள துவால கேட்குறோம். அது அது manifestation அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி கேட்கணும் அப்படின்னா, பாசிட்டிவ் நோட்ல கேட்கணும். நம்மளுக்கு எனக்கு உடம்பு சரியில்ல, உடம்பு சரியாகணும், எனக்கு பணம் இல்ல, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்காம, பாசிட்டிவ் நோட்ல நான் ஹெல்த்தியா இருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு அபரிவிதமான பணங்கள் இருக்கு, பணம் இருக்கு. இப்படி பாசிட்டிவ் நோட்ல manifestation பண்ணும்போது, உங்களோட யூனிவர்ஸ்க்கு தெளிவா சொல்லணும். என்ன வேணும் அப்படின்ட்டு நீ ஃபர்ஸ்ட்டு தெளிவா இருந்தா தான், குடுக்குற இறைவன் வந்து உனக்கு குடுப்பான். நீ உனக்கு பர்ட்டிகுலரா என்ன வேணுங்கிறதுல உன்ட்ட தெளிவு இல்ல அப்படின்னா, அந்த யூனிவர்ஸ் வந்து உனக்கு குடுக்காது. ஸோ அப்ப எனக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பாசிட்டிவ் நோட்ல அது நடந்த மாரி இமேஜினேஷன் பண்ணி பதிவு செய்யும்போது, அத இந்த பிரபஞ்சம் எளிமையா செயல்படுறதுக்கு சூழல்கள உருவாக்குது. குறிப்பா சொன்னோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா, வேலை கிடைச்சு அதுலேருந்து நீங்க காசு சம்பாரிக்கிற மாரி உணரணும். அது எமோஷனல் கலக்கணும். எந்த இமேஜினேஷனும் எமோஷனல் கலக்கல அப்படின்னா, அது யூனிவர்சல் ஃப்ரீக்வன்சிக்கு போகாது. குறிப்பா சொன்னோம் அப்படின்னா, நீங்க ஒண்ணு இமேஜினேஷன் பண்றீங்க. அதுல உங்க உள்ளுணர்வ நம்பணும். உங்களுக்கு வேலை கிடைச்சு, உங்க கையில பணம் இருந்தபோது எப்படி உங்க மனநிலை இருக்குமோ, அத நீங்க உணரும்போது, உங்களோட ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் வந்து அந்த பிரபஞ்சத்திட்ட அடிச்சு, அந்த சூழல்கள அது உருவாக்குது. ஸோ ஹஸ்ரத் சொல்லுவாங்க, ஸ்பெசிஃபிக்கா என்ன வேணும் அப்படின்ட்டு உன்னால நினைக்க முடியல அப்படின்னா ஆசை வளராது. ஆசை டெவலப் ஆகல அப்படின்னா, அது பேர்னிங் டிசைரும் எமோஷனலும் வராது. அப்ப எமோஷனலும் பேர்னிங் டிசைரும் சேரல அப்படின்னா, அந்த விஷயம் நடக்காது அப்படின்ட்டு. அப்ப ஸ்பெசிஃபிக்கா நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ப திட்டவட்டமா ஃபர்ஸ்ட்டு டிசைன் பண்ணணும். அப்பதான் ஆசை கிரியேட் ஆகும். ஆசை அதிகமாகும்போது தான் பேர்னிங் டிசைர் வரும். பேர்னிங் டிசைர் தான் ஹசரத் சொல்லுவாங்க, பேர்னிங் டிசைருங்கிறது துவா தான்ப்பா, ஒரு பிரார்த்தனை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப ஒரு விஷயம் நீங்க பேர்னிங் டிசைர் ஆகியும் நடக்கல அப்படின்னா, திரும்ப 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 அதை நினச்சிக்கிட்டே இருக்கும். நினைக்கும் போது அது கான்சியஸ்லேருந்து சப்கான்சியஸ்க்கு போய் அது உங்களுக்கு சீக்கிரம் அதை ரியாலிட்டிக்கு கொண்டுட்டு வரும். இப்போ இஸ்லாம் மார்க்கத்தில் 5 வேளை தொழுகையில் துவா கேட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நன்றி உணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கான்சியஸ் லெவல்லேருந்து சப்கான்சியஸ் லெவலுக்கு போகுது. தௌபாவாக இருக்கட்டும், கிராட்டிடியூடாக இருக்கட்டும், மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கட்டும், அது எல்லாமே உள்ளாக போகுது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா, ஃபஜர்லேருந்து லொஹருக்குள்ளே ஏதாச்சும் நம்ம ஒரு பாவம் செஞ்சுருந்தோம் அப்படின்னா, லொஹரில் மன உருகி பாவ மன்னிப்பு கேட்கும்போது அங்கே அது நெல்லிஃபை ஆகுது. இப்படி 5 வேளையும் நம்ம tawbah பண்ணிக்கிட்டு கிராட்டிடியூடாக இருக்கும்போது, manifestation கிராட்டிடியூடாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நாளில் நீங்கள் ஒரு பிறந்த குழந்த மாதிரி மாறுறீங்க. அதை உணர்ந்து செய்யும் போது, வெறும் வார்த்தையாட்டி செஞ்சால் இது சாத்தியமாகாது. அதை உணர்ந்து, அதை ஃபீல் பண்ணி, அந்த பெயினை அனுபவித்து நீங்கள் tawbah பண்ணும்போது அந்த ஹோல் டேலே நீங்கள் நல்லிஃபை ஆகுறீங்க. அதனால தான் இஸ்லாத்தில் நீங்கள் 5 வேளை தொழுது ப்ராப்பராக அதை கிராட்டிடியூடாக துவா கேட்டுட்டு வாழ்ந்தாலே கர்மாங்கிறதே உருவாகாது. அதனால தான் இஸ்லாத்தில் மறுபிறவின்னு ஒன்று விஷயங்களை பற்றி குரானில் பேசப்படலை. நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரியான வாழ்க்கையை சரியத்தில் உணர்ந்து வாழும் போது அங்கே ஒரு பாவங்கிறதே இருக்காது. அப்போ பாவமே இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்து பியூரிஃபையாக அந்த சோல்கிட்ட போக முடியுங்கிறது தான் இந்த ஸ்ட்ரக்சரோட நோக்கம். அதேமாரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை 5 வேளை தொழுதுட்டு manifestation பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கான்சியஸ்லேருந்து சப்கான்சியஸ்க்கு போகும்போது அதுக்கான சூழல்களை உருவாக்குது. அப்போ நம்ம தொழுது முடிச்சதுக்கப்புறம் துவா கேட்கறதுக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தை வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் 3 விதமாக பிரித்து உணர்ந்து அதை செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அது உங்களுக்குள்ள கான்சியஸ்லேருந்து சப்கான்சியஸ்க்கு போய், சப்கான்சியஸ் தான் அந்த இறைவன் இருக்கிற அந்த இறைவனோட கனெக்ட் ஆகிறதுக்கான அந்த ஃப்ரீக்குவன்சி. அப்போ எந்த ஒரு விஷயம் கான்சியஸ்லேருந்து சப்கான்சியஸ்க்கு போகுதோ ஆட்டோமேட்டிக்காக அது கொண்டுட்டு வந்து ரியாலிட்டிக்கு கொண்டுட்டு வந்துடும். அப்படி தான் இந்த யூனிவர்ஸு ஸ்ட்ரக்சர் ஆகிருக்கு. அதனால தான் எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது, வெளியே இல்லை அப்படின்னு சொல்கிறது. உனக்குள்ளே அதை நோக்கி பயணிக்கும் போது மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயங்களை அதே கொண்டுட்டு வந்து சேர்த்துரும். இப்படி 5 வேளை தொழுதுட்டு உணர்தலோட புரிதலோட துவா கேட்கும் போது உனக்கு தேவையான அந்த மெட்டீரியல் லைஃப்பில் உனக்கு தேவையான விஷயங்களை நோக்கி நீ போக தேவையில்லை, அது எல்லாமே உன்னை நோக்கி வந்துடும். இது என்னோட அனுபவபூர்வமாக நான் அனுபவித்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் கர்மானா என்ன அப்படிங்கிறத பற்றி டீப்பாக ஒரு எபிசோட் பார்க்கலாம். கர்மாக்கு அப்புறம் சூஃபியாக்கள் மறுபிறவியை பற்றி என்ன சொல்கிறாங்க, இஸ்லாத்தில் அதை பற்றி எதுவுமே சொல்லலை, சூஃபியாக்கள் மறுபிறவியை பற்றி என்ன சொல்கிறாங்கங்கிறத ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.